ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நாளாக வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டேன், மறுபடியும் போடலான்ட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எனக்கு வேணும். கண்டிப்பாக எல்லோரும் என்னோடய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆயுர்வேத மருத்துவம் பற்றி தான் நான் போட போகிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஏ டு ஜெட் எல்லா நோய்க்குமே நம்மக்கிட்ட சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஹாய் கைஸ், கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பாருங்கள். ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோவும் பாருங்கள், இப்போ போட போகிற வீடியோஸும் பாருங்கள். பார்த்து என்ன நிறைகள் குறைகள் எல்லாமே சொல்லுங்கள். உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லா நோய்களுக்குமே மருந்து இருக்குது, கண்டிப்பாக சரியாகும். நான் நிறைய பேருக்கு இப்போ கொடுத்துட்ருக்கேன். பைல்ஸுக்கு, சுகருக்கு, அப்புறம் கிட்னி ஃபெயிலியருக்கு, அல்சருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அவங்க எல்லாருமே ரெக்கவர் ஆகிட்டு வர்றாங்க. கிட்னியில் கல் இருந்தது எல்லாமே கரைஞ்சிருச்சு. அதுக்கு பெருசாக நான் எதுவும் செய்யலை, வெறும் டீ தான் வாங்கி கொடுத்தேன், அதுலேயே கரைஞ்சிருச்சு. மூணு கல் இருந்துச்சு எங்களுக்கு எதிர் வீட்டு அம்மாவுக்கு தான். ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொன்னாங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் டென் டேஸ் நீங்கள் இவர் அவங்க வந்து டீ எடுத்துகிட்டு போகும்போதே அந்த கல் கரைஞ்சிருச்சு.
எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, வெஸ்டீஜ் கம்பெனி தான், அரசு அங்கீகாரம் பெற்ற கம்பெனி. ப்ராடக்ட் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்த ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது இதில். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா எனக்கு சாட் பாக்ஸில் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில். லாஸ்ட்டாக என்னோடய டெஸ்டிமோனியலே போட்டிருந்தேன். முடி வளர்ச்சிக்காக ஷாம்பு ஆயிலும் பயன்படுத்தி எனக்கு முடி வளர்ந்ததை நான் போட்டிருந்தேன். எவ்வளோ சொட்டையாக இருந்துச்சுங்க சென்டர்ல எல்லாம். அது வந்து இந்த ஷாம்பு ஆயிலும் போட்டாலேயே நல்லா இதாயிடுச்சு, நல்லா க்ரோத் ஆயிடுச்சு.
ஏய்
அது போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு முடி ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. அந்த ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இன்னும்.
ஏண்டி நான் பின்னாடி கொண்டு எழுதுறது ஐயோ.
ஜஸ்ட்டு ஸ்ரீ த்ரீ மந்த்லேயே வந்து எனக்கு வந்து நல்ல க்ரோத் கிடச்சிது. அந்த சொட்டையெல்லாம் மறைஞ்சு நல்லாவே அடர்த்தியாச்சு முடி.
ஒரு அப்படி
நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பெரிய பொருள் வாங்கலைனாலும் சின்ன சின்னதாக soap, hair oil, hair shampoo, paste இருக்குது,
ஏய் கம்முனு விட்டுரு.
எல்லாமே நீங்கள் டீ தூள் இருக்குது, இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நீங்கள் மறுபடியும் மேற்கொண்டு உங்கள் உடம்புல இருக்கிற ஏதோ நோய்களுக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் சோப்பு எல்லாத்துக்குமே சோப்பு இருக்குது. அதாவது தேமல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சோப்பு இருக்குது. கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறவங்க கொஞ்சம் கலர் ஆகிறதுக்கு சோப்பு இருக்குது. உடம்பு அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு சோப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு சோப்பு இருக்குது. ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி சோப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு அது கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஏண்டி ஹாய் நினைச்சிருந்த ஹலோ ஹலோ சொல்லிங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதில் வந்து எல்லாமே தெளிவாக போட்டிருக்கேன், மேக்ஸிமம் போட்டிருக்கேன். ப்ராடக்ட் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் போட்டிருக்கேன். இப்போ இடையில ஸ்டாப் பண்ணிட்டேன், நான் வீடியோ போடலை. மறுபடியும் இப்போ தொடர்ந்து போட போகிறேன். நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சோப்பு ஷாம்புலாம் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. அது போக ஃபேஷியல் கிட்டு போட்டிருக்கேன், அது ஃபுல்லாக போட்டிருக்கேன். அது நீங்கள் பியூட்டி பார்லர் போனீங்கன்னா மினிமம் தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் நீங்கள் ஃபேஷியல் பண்ண முடியாது இப்போதைய காலகட்டத்தில். ஆனால் வந்து நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஆஃப் அன் ஹவர் போதும். நாலு பாக்கெட் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் பத்து நிமிஷம் போட்டாலும் ஆஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். எங்கேயாவது அவசரமாக கிளம்பணுன்னா நீங்கள் போட்டுட்டு போய்க்கலாம். இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி கூட போட்டுக்கலாம். பியூட்டி பார்லர் எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையாக போடலாம். ஃபேஸ் மாஸ்க் இருக்குது, நெயில் பாலிஷ் இருக்குது, எல்லாமே இருக்குது. காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது, அது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ரைஸ் பிரான் ஆயில் இருக்குது, பிபி சுகர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் மற்ற ஆயிலில் சமைக்கிறத விட இதில் சமைச்சிங்கன்னா ஆயிலும் கம்மியாக செலவாகும், உங்களுக்கு வந்து உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த கைகால் குடைச்சல், நைட்டில் கால் அப்படியே இழுத்து பிடிச்சிக்கும் ஒவ்வொருத்தருக்கெல்லாம் ரத்த ஓட்டம் கிடைக்காம, அதெல்லாமே வராது. எனக்கே வந்து அது இருந்துச்சு ரொம்ப நாள். நான் ரைஸ் பிரான் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த தொல்லையே இல்லை. கால் வலின்னா என்னங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எனக்கு அடிக்கடி அது வரும். நடு நை நடுராத்திரியில் நான் இவரை எழுப்புவேன், ஐயோ கால் பிடிச்சி வச்சுங்க பிடிச்சி வச்சுங்கன்ட்டு கத்துவேன். என்னாலேயே முடியாது. ஒரு சில நைட்டெல்லாம் அழுதுருக்கேன். அந்த தொந்தரவெல்லாம் எதுவுமே இல்லை இப்போ. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். அதனால் நீங்கள் வந்து யோசனையே பண்ண வேணாம். ஏன்னா வந்து நான் வந்து எல்லா சப்ளிமெண்ட்டும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இதில் இருந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்களும் நம்பிக்கையாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பொருள் வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சப்ளிமெண்ட் எடுக்கிறனா கூட எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம்.
கரெக்டாக இதாக மாட்டேங்குது. ஹாய் சார், எங்கேருந்து பார்க்குறீங்க சார்? தமிழ் லாங்குவேஜ் தெரியுமா? சாமி பிரியா, என்ன பண்ணுறீங்க சார்? நான் ஈரோடு மாவட்டம், தமிழ்நாடு ஈரோடு மாவட்டம். நீங்கள் நீங்கள் எந்த ஊருங்க சார்? ஆ இன்னொன்று நான் கண்டிப்பாக சொல்லணும். நம்ம இதில் வந்து ஃபுட் பேட்சுன்ட்டு ஒன்று இருக்குங்க, ஓகேவா? அது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நீங்கள் வந்து எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்திருந்தாலோ, ஸ்மோக்கராக இருந்தாலோ, ட்ரிங்க் ட்ரிங்கராக இருந்தாலோ, அந்த ஃபுட் பேட்ச் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த உடம்புல கட்டியிருக்கிற அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே அது வந்து வெளியில் கொண்டு வந்துடும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளியில் ஒட்டுனீங்கன்னா போதும், கால் பாதத்தில் ஒட்டிட்டு காலையில் எடுத்தீங்கன்னா போதும், நைட் ஃபுல்லாக வச்சுருந்து அது வந்து உங்கள் உடம்புல இருக்கிற கிருமிகள், அந்த அசுத்தங்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். நீங்கள் உள்ள இன்டேக் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் உடம்ப வந்து சுத்தப்படுத்திக்கிறதுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் நம்ம ப்ராடக்ட்டு. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். அப்புறம் பெண்களுக்குன்னு ஸ்பெஷலாக சொல்லணும்னா, இப்போது டெலிவரிக்கு அப்புறம் கொஞ்சம் உடம்பு வந்திருக்கும், அவங்களுக்கு உடம்பு குறைச்சிக்கிறதுக்கு இருக்குது. எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. மெயினான இது, ஐயோ பவர் கட் ஆயிடுச்சு. மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ப்ராடக்ட் எடுக்கும்போது எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் போனீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மெடிசன்லேயே அது போட்டிருப்பாங்க, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. ஏன்னா இது எல்லாமே வந்து ஆயுர்வேதிக் தான். பழங்கள், காய்கறிகள், மூலிகைகள் இதெல்லாம் செய்கிறது தான். எதுவுமே வந்து உங்களுக்கு கெமிக்கல் கிடையாது. ஃபேஸ் பவுடர் முதல் கொண்டு உங்களுக்கு இருக்குது. இதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
பெண்கள் ஒல்லியாகிறதுக்கும் இருக்குது, குண்டாகிறதுக்கும் இருக்குது. உடம்பு ரொம்ப லீனாக இருக்குது, கொஞ்சம் எனக்கு உடம்பு போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரோட்டீன் பவுடர் இருக்குது. அது போக சத்து மாத்திரைகள் இருக்குது. மாத்திரைகள்னால் இது வந்து உணவு தான், சப்ளிமெண்ட்ஸ் தான், உங்களுக்கு வந்து டேப்லெட்ஸ் கிடையாது. ஓகேவா? அது இருக்குது. குழந்தைகளுக்கு ப்ரோட்டீன் பவுடர் இருக்குது. குழந்தை என்னோடய குழந்தை ரொம்ப மந்தமாகவே இருக்காங்க, ஒரு சுறுசுறுப்பே இல்லை அப்படிங்கிறவங்க ப்ரோட்டீன் பவுடர் வாங்கி கொடுங்க. ரெண்டு ஃப்ளேவரில் இருக்குது, சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது, வெனிலா ஃப்ளேவர் இருக்குது, ரெண்டு ஃப்ளேவரில் இருக்குது. குழந்தைகளுக்கு மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஃப்ளேவருமே பிடிக்கக்கூடிய ஃப்ளேவர் தான். அதனால் நம்ம கம்பெனி வந்து ரெண்டு ஃப்ளேவரில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு அரை கிலோ வாங்கி கொடுங்க போதும். ஃபஸ்ட்டு அரை கிலோ வாங்கி நீங்கள் டெஸ்ட்டுக்கு கூட வாங்கிக்கலாம், வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க முதல் இருந்ததுக்கும் அது சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கள இருக்கிற இதுக்கும் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா நான் வந்து நேர்லேயே பார்த்துருக்கேன், அதனுடைய எஃபெக்ட் என்னங்கிறது எனக்கு நே நேர்லேயே நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அப்படியே துரு துருன்னு இருப்பாங்க குழந்தைங்க. நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஐயோ இவளா இப்படி, இவனா இப்படி, எப்படி இப்படியானா, அப்படி இருந்தானே இப்படி ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி விவேக் காமெடி மாதிரி இருக்கும். எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டே அப்படின்னு விவேக் சொல்லுவார்ல ஒரு படத்தில், அந்த மாதிரி ரொம்ப மந்தமாக இருக்கிற குழந்தைய கூட அவ்வளோ சுறுசுறுப்பாக துரு துருன்னு இருப்பாங்க. நம்மளுக்கே அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்பாங்க, எப்படிங்க உங்கள் குழந்தை இப்படி இருக்கா, முதல்லலாம் இந்த மாதிரி இல்லையே, எப்படி இப்படி, என்ன கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் அது. ஜஸ்ட் ப்ரோட்டீன் பவுடர் தான். கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் தெரியும்.
ஏய், இந்த படம் பார்க்கலாம்.
இங்கே எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க போலயே, யாரையும் காணோம்.
ஆனா வாய்ஸ்
ஒருத்தர் தான் வந்தார், அவரும் போயிட்டார் போல். ஓகே, பிஸியாக இருக்கிறவங்க ஓகே. நான் வந்து இனிமேட்டு வந்து கண்டினியூஸாக நான் வீடியோ போட போகிறேன். எப்படி வாரத்தில் கடைசிக்கு ஒரு வீடியோவாவது நான் அப்லோட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், என்னோடய வீடியோஸ் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சின்ன பொருளாக வாங்குங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா அதை விட நீங்கள் பெரிய பொருள் வாங்கிக்கலாம், உடம்புக்கும் வாங்கிக்கலாம். ஓகேவா?
தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன், லைவு போடுவேன். வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள், என்ன எப்படின்னு நான் இன்னும் முடிவு பண்ணலை. மேக்ஸிமம் ரெண்டு நாள் போடலான்ட்டு இருக்கேன். மினிமம் ஒரு நாளாவது நான் லைவ் போட்டுருவேன். ஏதாவது ஒரு நாள் நான் லைவ் வந்துடுவேன். கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. நான் முன்னாடியே ஷெட்யூல் கொடுத்துட்றேன், நான் எப்போ லைவ் வரேன்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் லைவ் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் அப்போ கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லார் கேள்விக்கும் நான் பதில் சொல்லுவேன். எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு லைவுக்கு வாங்க. என்னோட இது வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு பக்கமாக நான் வீடியோஸே போடலை, விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் அதே சேனலில் போடலான்னு தான் நான் வந்திருக்கேன். சேனலை டெலீட் பண்ணிட்டும் கூட போட்டிருக்கலாம், இருந்தாலும் வேணாம், நம்ம பழைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே சேனலில் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ரெகுலராக நான் வீடியோஸ் போடுவேன். ஓகே, நான் இதோட நான் என்னோடய லைவை முடிச்சுக்கலான் இருக்கேன். மறுபடியும் அடுத்த லைவில் நான் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன். கண்டிப்பாக லைவும் பாருங்கள், பழைய வீடியோஸும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா கூட எனக்கு ஒரு லைக் கூட போடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள் மெயினாக. ஓகேவா? நான் நல்லது தான் சொல்கிறேன், கெட்டது எதுவும் சொல்லலை. நான் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், எல்லா பொருளுமே. முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல வச்சு தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறது இருக்குது. ஓகேவா? கண்டிப்பாக போடணும்னு இருக்கேன், அது உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you, bye.